ஓம் சிவாய நம. ஓம் மகேஸ்வராய நம. ஓம் சம்பவே நம. ஓம் பிநாகினே நம. ஓம் சசிசேகராய நம. ஓம் வாமதேவாய நம. ஓம் விரூபாக்ஷாய நம. ஓம் கபர்தினே நம. ஓம் நீலலோகிதாய நம. ஓம் சங்கராய நம. ஓம் சூலபாணய நம. ஓம் கட்வாங்கினே நம. ஓம் விஷ்ணுவல்லபாய நம. ஓம் சிபிவிஷ்டாய நம. ஓம் அம்பிகாநாதாய நம. ஓம் ஸ்ரீகண்டாய நம. ஓம் பக்தவத்சலாய நம. ஓம் பவாய நம. ஓம் சர்வாய நம. ஓம் த்ரிலோகேசாய நம. ஓம் சிதிகண்டாய நம. ஓம் சிவா பிரியாய நம. ஓம் உக்ராய நம. ஓம் கபாலினே நம. ஓம் காமாரயே நம. அந்தகாசுர சூதனாய நம. ஓம் கங்காதராய நம. ஓம் லலாடாக்ஷாய நம. ஓம் காலகாலாய நம. ஓம் கிருபாநிதயே நம. ஓம் பீமாய நம. ஓம் பரசுஹஸ்தாய நம. ஓம் மிருகபாணயே நம. ஓம் ஜடாதராய நம. ஓம் கைலாஸ்வாசினே நம. ஓம் கவசினே நம. ஓம் கடோராய நம. ஓம் திரிபுராந்தகாய நம. ஓம் வ்ருஷாங்காய நம. ஓம் வ்ருஷபாரூடாய நம. ஓம் பஸ்மோத்தோலித விக்கிரகாய நம. ஓம் சாமப்ரியாய நம. ஓம் ஸ்வரமயாய நம. ஓம் த்ரயீமூர்த்தயே நம. ஓம் அனீஸ்வராய நம. ஓம் சர்வஜ்ஞாய நம. ஓம் பரமாத்மனே நம. ஓம் ஹவிஷே நம. ஓம் சோமசூர்யாக்னி லோசனாய நம. ஓம் யஜ்மயாய நம. ஓம் சோமாய நம. ஓம் பஞ்சவக்த்ராய நம. ஓம் சதாசிவாய நம. ஓம் விஸ்வேஸ்வராய நம. ஓம் வீரபத்ராய நம. கணநாதாய நம. ஓம் பிரஜாபதயே நம. ஓம் ஹிரண்யரேதசே நம. ஓம் துர்தர்ஷாய நம. ஓம் கிரீசாய நம. ஓம் கிரிசாய நம. ஓம் அனகாய நம. ஓம் புஜங்க பூஷணாய நம. ஓம் பர்க்காய நம. ஓம் கிரிதன்வனே நம. ஓம் கிரிப்ரியாய நம. ஓம் கிருத்திவாசே நம. ஓம் புராராதயே நம. ஓம் பகவதே நம. ஓம் பிரமதாதியாய நம. ஓம் மிருத்யுஞ்சயாய நம. ஓம் சூக்ஷ்மதனவே நம. ஓம் ஜகத்வியாபினே நம. ஓம் ஜகத்குரவே நம. ஓம் வியோமகேசாய நம. ஓம் மகாசேனஜனகாய நம. ஓம் சாரு விக்ரமாய நம. ஓம் ருத்ராய நம. ஓம் பூதபதயே நம. ஓம் ஸ்தானவே நம. 80 ஓம் அசயே புத்ஞாய நம. ஓம் திகம்பராய நம. ஓம் அஷ்டமூர்த்தயே நம. ஓம் அநேகாத்மனே நம. ஓம் சாத்விகாய நம. ஓம் சுத்தவிக்கிரகாய நம. ஓம் சாத்வதாய நம. ஓம் கண்டபரசவே நம. ஓம் அஜாய நம. ஓம் பாப விமோசனாய நம. ஓம் ருடாய நம. ஓம் பசுபதயே நம. ஓம் தேவாய நம. ஓம் மகாதேவாய நம. ஓம் அவ்யயாய நம. ஓம் ஹரயே நம. ஓம் பகநேத்ரபிதே நம. ஓம் அவ்யக்தாய நம. ஓம் தக்ஷாத்வரஹராய நம. ஓம் ஹராயராய நம. ஓம் பூஷதந்தபிதே நம. ஓம் அவ்யக்ராய நம. ஓம் சஹஸ்ராக்ஷாய நம. ஓம் சஹஸ்ரபதே நம. ஓம் அபவர்க்கப்பிரதாய நம. ஓம் அனந்தாய நம. ஓம் தாரகாய நம. ஓம் பரமேஸ்வராய நம.